வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஏழைகளின் பாதாம் வேர்க்கடலை அப்படின்னு சொல்லி சொல்லலாங்க. அதாவது பாதாம் பிஸ்தாவை விட மிக அதிக அளவு நன்மைகள் நிறைந்துள்ளது வந்து பார்த்திங்கன்னா இந்த சாதாரணமாக நம்ம சைடில் கிடைக்கக்கூடிய வேர்க்கடலைன்னு சொல்லலாங்க. ஸோ இந்த வேர்க்கடலையை யாரும் கிடைச்சா கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் சாப்பிடுங்க. இந்த வேர்க்கடலையில் இருக்கக்கூடிய சத்துக்கள் பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறு கிராம் வேர்க்கடலை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அதில் வந்து ஒரு லிட்டர் பாலுக்கு சமமான நல்ல புரதம் வந்து பார்த்திங்கன்னா அந்த வேர்க்கடலையில் வந்து நிறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்போ வறுத்த வேர்க்கடலை இரநூத்தம்பது கிராம் நம்ம எடுத்துக்கிறப்ப இறைச்சியில் கிடைக்கக்கூடிய அந்த தாதுக்கள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கிடைக்குதுன்னு சொல்லலாம். இந்த வேர்க்கடலையை வந்து பார்த்திங்கன்னா வாரத்துக்கு ஒரு ஐந்து நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா மிகவும் ஸ்மா ஸ்மால் குவான்டிட்டியில் நம்ம ரெகுலராக எடுத்துக்கிட்டு வரப்போ நம்ம இதயம் வந்து பார்த்திங்கன்னா மிகவும் ஆரோக்கியத்தோடு இருக்கிறதுக்கு கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உத்தரவாதம் சொல்லலாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் நம்மளோட நரம்புகளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா மிக அதிக அளவில் நன்மை பயக்கக்கூடிய நல்ல சத்துக்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த வேர்க்கடலையில் நிறைந்திருக்குதுங்க. நம்ம மூளைக்கு மற்றும் நம்மளுடைய தோலுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிகவும் நல்லதுங்க. அதே மாதிரி முடி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஹேர் ஃபால் ஆகும். அதாவது ஸ்ட்ராங் இல்லாமல் வலுவு இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக ஹேர் ஃபால் ஆகும். இல்லை அந்த மாதிரி பிரச்சனை இருக்கவங்களுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த வேர்க்கடலை எடுத்துக்கிறப்ப ஹேர் ஃபாலை வந்து பார்த்தோன்னா கண்ட்ரோல் பண்ணி கொடுக்குங்க. இந்த வேர்க்கடலை வந்து பார்த்திங்கன்னா பெண்கள், குழந்தைகள், வயதானவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து எடுத்துக்கலாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் இந்த வேர்க்கடலையில் வந்து பார்த்திங்கன்னா இருக்க இந்த ஹீமோக்ளோபினை வந்து பார்த்திங்கன்னா அதிகரித்து நல்ல ரத்த ஓட்டத்தை வந்து பார்த்திங்கன்னா சீரான ரத்த ஓட்டத்தை பெருக்குவதற்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த வேர்க்கடலை வந்து ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகுதுங்க. இந்த வேர்க்கடலையில் கார்போஹைட்ரேட் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா பதிமூணுலேருந்து பதினாறு கிராம் வந்து பார்த்திங்கன்னா இருக்குதுங்க. ப்ரோட்டீன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோம்னா இருபத்தி ரெண்டுலேருந்து முப்பது கிராம் இருக்குதுங்க. ஃபேட் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா நாற்பத்தி நாலுலேருந்து ஐம்பத்தி ஐந்து கிராம் இருக்குது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஃபேட்டு தான் வந்து பார்த்தோன்னா இந்த வேர்க்கடலையில் மிக அதிக அளவில் நிறைந்து காணப்படுது. அதோடு மட்டும் இல்லாமல் விட்டமின்கள் வந்து பார்த்திங்கன்னா vitamin E, vitamin B, vitamin B one, B two இந்த மாதிரி நிறைய விட்டமின்ஸும் வந்து பார்த்திங்கன்னா நிறைந்திருக்கக்கூடிய உணவு வந்து பார்த்திங்கன்னா இந்த வேர்க்கடலைன்னு சொல்லலாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் மினரல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா magnesium, phosphorus, potassium, zinc, iron, copper மற்றும் மேங்கனீஸ், இந்த மாதிரி செலினியம், இந்த மாதிரி ஏகப்பட்ட மினரல்ஸும் வந்து பார்த்தோம்னா இந்த வேர்க்கடலையில் நிறைந்திருக்குதுங்க. ஸோ நிறைய சத்துக்கள் வந்து பார்த்தோம்னா இந்த வேர்க்கடலையில் நிறைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. இந்த வேர்க்கடலை வந்து பார்த்தோம்னா சர்க்கரை நோயாளிகளுக்கு மிகவும் நல்லது. எப்படி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா இதில் இருக்கக்கூடிய அந்த மெக்னீசியம் வந்து பார்த்தோன்னா இன்சுலின் சுரக்கக்கூடிய அந்த ஹார்மோனை வந்து கம்மி பண்ணி சர்க்கரையோட அளவை வந்து பார்த்தோன்னா மிகவும் கட்டுக்குள்ளே வச்சுருக்கிறதுக்கு, கண்ட்ரோலாக வச்சுருக்கிறதுக்கு வந்து பார்த்தோன்னா இந்த வேர்க்கடலை வந்து மிகவும் யூஸ் ஆகுது அப்படின்னு. இந்த வேர்க்கடலையில் இருக்கக்கூடிய கொழுப்புகள், புரதம், நார்ச்சத்து, தாதுக்கள், ஆக்சிஜனேற்றம் நிறைந்து காணப்படுறதுனால நீரிழிவு நோயை வந்து கட்டுப்படுத்துவது கட்டுப்படுத்துகிறதா வந்து பார்த்திங்கன்னா சமீபத்திய ஆய்வறிக்கையில் வந்து குறிப்பிட்டிருக்காங்க.
இந்த வேர்க்கடலை வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட உடலை வந்து பார்த்திங்கன்னா நாள் முழுவதும் ஃப்ரெஷ்ஷாக புத்துணர்ச்சியாகவும் மிகவும் ஆரோக்கியமாக சுறுசுறுப்பாக வச்சுக்கிறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். இந்த வேர்க்கடலையை வந்து சுகர் பேஷண்ட், சர்க்கரை நோயாளிகள் வந்து சாப்பிட்டுட்டு வரப்போ மாரடைப்பு பிரச்சனை வந்து பார்த்திங்கன்னா குறைச்சி கொடுக்கும். ஏன் குறைச்சி கொடுத்து அந்த இதயத்தை வந்து பலமாக வச்சுக்கிறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த வேர்க்கடலை யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லலாங்க. இதை வந்து வேக வச்சு சாப்பிட்றது ரொம்பவுமே உடலுக்கு நல்லது அப்படின்னு சொல்லலாங்க. வறுத்து சாப்பிட்றதை விட வேக வச்சு சாப்பிட்றது ரொம்பவுமே நல்லது அப்படின்னு சொல்லலாங்க. இந்த வேர்க்கடலையில் இருக்கக்கூடிய நியாசின் அப்படின்ற அந்த சத்து வந்து பார்த்திங்கன்னா மூளையோட வளர்ச்சிக்கு மிகவும் யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது ஞாபக சக்தி அதிகரிக்கிறதுக்கும் இரத்த ஓட்டத்தை சீராக வச்சுக்கிறதுக்கும் வந்து பார்த்தோன்னா இந்த வேர்க்கடலை மிகவும் யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லலாங்க. இந்த வேர்க்கடலையில் இந்த வேர்க்கடலை நம்ம ரெகுலராக சாப்பிட்டுட்டு வரப்போ நம்ம உணவில் வந்து நம்ம சாப்பிடுவோம் இல்லையா, அந்த உணவில் இருக்கக்கூடிய கால்சியம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடலுக்கு எடுத்துகிட்டு போய் கொடுக்கறதுக்கும் எடுத்துகிட்டு செல்கிறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த வேர்க்கடலை மிகவும் யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லலாங்க. இந்த வேர்க்கடலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒமேகா த்ரீ அப்படின்ற ஒரு சத்து வந்து இருக்குது. அந்த ஒமேகா த்ரீ வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்கிறதுக்கு ரொம்பவுமே யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லலாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் இந்த வேர்க்கடலையில் பயோட்டின் அப்படின்ற அந்த சத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம தலைமுடியில் இருக்கக்கூடிய அந்த வேர்க்கால்களோட உறுதித்தன்மைக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். முடி உதிர்வு பிரச்சனை இருக்கிறவங்க, அப்போ அதோடு மட்டும் இல்லாமல் ஹேர் ஃபால் க ஹேர் ஃபாலை வந்து பார்த்திங்கன்னா கொ குறைச்சி நம்மளோட ஹேர் ஃபாலை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். இந்த பயோட்டின் அப்படின்ற சத்து வந்து பார்த்தோன்னா இந்த வேர்க்கடலையை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே சாப்பிட்டோம் அப்படின்னா அதாவது பித்தம் வரும். அதாவது இந்த இப்போ காய வச்ச வேர்க்கடலை, காய வச்ச பருப்புலாம் நிறைய நம்ம வாங்குவோம்ல கடைங்களில், அந்த மாதிரி நம்ம சாப்பிட்டோன்னா பித்தம் வரும். அதை வந்து நம்ம ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் ஊற வச்சு சா ஊற வச்சு அதுக்கப்புறம் நம்ம நல்லா மென்று சாப்பிட்றப்ப நம்ம உடலுக்கு தேவையான எல்லா சத்துக்களும் வந்து பார்த்தோன்னா கிடைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆய்வறிக்கையில் வந்து சொல்லியிருக்காங்க. அப்படி நமக்கு சாப்பிட பிடிக்கல அப்படின்னா அந்த ஊற வச்ச அந்த வேர்க்கடலையோட வாழைப்பழம், ஏலக்காய், தேன், அப்படி இல்லைன்னா மாம்பழம் இந்த மாதிரியெல்லாம் சேர்த்து மிக்சியில் அடித்து நம்ம ந குடிக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா நமக்கு உடலுக்கு தேவையான சத்துக்கள் கிடைச்ச மாதிரி இருக்கும், நமக்கு சுவையையும் கூட்டி கொடுத்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து பயனடையட்டும். சாதாரண இந்த வேர்க்கடலையில் ஏகப்பட்ட சத்துக்கள் நிறைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.